வணக்கங்க, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஏக்கருங்க. நல்லா சின்ன தென்னஞ்செடி போட்ட ஒரு பூமிங்க. பாருங்க, தாங்க நல்ல வாட்டர் சோர்ஸில் ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு, வாழை பாருங்க. இது ஒரு கூட்டு கிணறுங்க. தனி போர் இருக்குதுங்க. நல்லா இது பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. கிணறு ஜலம் மூலையிலையுமே மேல் கை ஓசுந்த மாதிரியும் இருக்குதுங்க. வாஸ்துப்படி சலமூலை ஒரு போர் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிடுச்சுங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவிலைங்க. அதாவது வந்து பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க இந்த பூமி. இதனோட ரேட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஏக்கரை டோட்டலாக சேர்ந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம குறைச்சி பேசலாங்க. பூமி பிடிச்சிருந்துன்னா. இது பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.